Anamika Saradha ரெண்டு பேரும் வெளியில போலான்னு ரெடியானாங்க. பவ்யா நவ்யா ரெண்டு பேரும் வெளியில வந்து, அம்மா பாட்டி நாங்களும் உங்களோட வரோம் அப்படின்னு சொன்னாங்க. உங்களை விட பெரியவன் அண்ணன், அவன் எதுவுமே கேட்காம அமைதியா ஒரு இடத்துல உட்கார்ந்திருக்கான். நீங்க மட்டும் இப்படி குதிக்கிறீங்க. உனக்கு ஒண்ணுமே தெரியல மம்மி, நீ வேஸ்ட். அண்ணா எங்களுக்கு முன்னாடி வெளியே நிக்கிறான். எப்ப நீங்க கிளம்பி வெளியே வருவீங்க, உங்க கூட எப்ப ஜாலியா வெளியில போலான்னு வெயிட் பண்றான். அவங்க ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. சரி என்ன பண்றது வாங்கன்னு எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு வீட்டை பூட்டிட்டு எல்லாரும் வெளியே வந்தாங்க. கொஞ்ச தூரம் எல்லாரும் நடந்து அதுக்கப்புறம் ஆட்டோ ஏறி போயிட்டு இருந்தாங்க. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறமா, ஐயோ அத்த, பெரிய தப்பு நடந்துருச்சு அத்த. நான் சுடு தண்ணி போடலான்னு சொல்லி அடுப்புல சுடு தண்ணி வச்சுட்டு வந்தேன்னா அதுக்குள்ள பசங்க கலாட்டா பண்ணதுல ஸ்டவ் ஆஃப் பண்ண மறந்துட்டேன். உங்க புள்ளையும் மாமாவும் போவாங்க நினைச்சு உங்க புள்ளைக்கு கால் பண்ணலாம், அவரோட நம்பர் ஸ்விட்ச் ஆஃபா இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியல. மாமாக்கு கொஞ்சம் ஃபோன் பண்ணி சொல்றீங்களா? உடனடியா அவங்க போனை எடுத்து பிரசாத்துக்கு ஃபோன் பண்ணாங்க. ஒரு ஆள் போனை எடுத்து பேசினாரு.
அவரு ஃபோன ஆஃபீஸ்ல மறந்துட்டு சாப்பிட வீட்டுக்கு போயிருக்காரு.
அப்படின்னு சொன்னான். உடனே இவங்களுக்கு டென்ஷன் தாங்கல. ஆட்டோ கிட்ட உடனே வீட்டுக்கு போங்கன்னு சொன்னாங்க. அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுக்கு ஃபோன் பண்ணா அவங்களும் ஃபோன் எடுக்கல. மாமியாரும் மருமகளும் திரும்ப வீட்டுக்கு போறதுக்குள்ள ஃபயரே ஆயிடுச்சு. ஃபயர் என்ஜின்லாம் வந்திருந்தது. வீடு எரியறத பார்த்து எல்லாரும் அழுதுட்டு இருந்தாங்க. இங்க என்ன நடந்தது? யாராவது வீட்ல இருந்தாங்களா? உன் புருஷன் வீட்ல இருந்தாரு, அதுக்கப்புறம் தான் இது நடந்தது. உங்க மாமனார் உங்க புருஷனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிக்கிட்டு போயிருக்காரு. அவங்க விவரங்களை சேகரிச்சுக்கிட்டு குழந்தைங்கள கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க.
நான் வீட்டுக்கு வந்த உடனேயே வீடு பத்தி எரிஞ்சுகிட்டு இருக்கறத பார்த்தேன். உள்ள இருந்து புள்ள கத்திக்கிட்டு இருந்தான். அதுக்குள்ள விபத்து ஏற்பட்டுடுச்சுமா.
அப்படின்னு சொன்ன உடனேயே Anamika வும் சாரதாவும் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்குள்ள டாக்டர் அவங்க கிட்ட வந்து,
அவரோட உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்ல. ஆனா அவரோட ஒரு கால் பாதிச்சிருச்சு. அத கட் பண்ணி எடுக்கலன்னா பெரிய ஆபத்து. அதுக்கு 3 lakhs வரைக்கும் செலவாகும்.
உடனே ஆபரேஷனுக்கு தயார் பண்ணுங்க அப்படின்னு Anamika சொன்னா. அவகிட்ட இருந்த தங்க நகைகள் எல்லாத்தையும் வித்து பணமா ஆக்குனா. ரமேஷுக்கு ஆபரேஷன் கூட நடந்துச்சு. எல்லாரும் அவனை பார்க்க வந்தாங்க. இது எல்லாம் என்னாலதாங்க ஆச்சு. நான் கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ண மறந்து வந்ததுனால தான் இந்த பாவத்தை நான் எங்க போய் தொலைக்க போறேன். மன்னிச்சிருங்க.
அப்படி சொல்லாத Anamika. இதுல என் தப்பும் இருக்கு. நான் வீட்டுக்குள்ள வரும்போது கேஸ் வாசனை வந்தும் கூட லைட் ஆன் பண்ணேன். அந்த கரண்டோட ஸ்பார்க்கால தான் இது நடந்துச்சு.
குழந்தைங்க கூட அழுதுகிட்டு இருந்தாங்க. ஒரு வாரம் கழிச்சு எல்லாரும் அவங்க வீடு இருந்த இடத்துக்கு வந்தாங்க. வீடு முழுசா எரிஞ்சிருச்சு. வீட்ல இருந்த தங்கம், நகை எல்லாம் போயிடுச்சு. எல்லாரும் வீட்டுக்குள்ள வந்தாங்க. அக்கம் பக்கத்துல இருந்தவங்க அவங்கள பாத்துட்டு போறதுக்காக வந்துட்டும் போயிட்டும் இருந்தாங்க. வந்து போனவங்க கூட Anamika தான் தப்பு பண்ணாங்கற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. அத கேட்டு அவ ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தா. அன்னைக்கு அப்படியே போச்சு. அதுக்கு மறுநாள்,
இப்ப நாம என்ன பண்ண போறோம்னு தெரியல. நான் எப்படியோ ரிட்டயர் ஆகப் போறேன். இன்னும் கொஞ்ச மாசத்துல பென்ஷன் வரும். ஆனா அத வெச்சு நாம வாழறது கஷ்டம். குழந்தைங்க படிப்பு, நம்ம சாப்பாடு, இதுக்கெல்லாம் என்ன பண்றது?
மாமா, நீங்க ஒன்னும் கஷ்டப்படாதீங்க. என்கிட்ட படிப்பு இல்ல, ஆனா கடின உழைப்பு இருக்கு. நம்ம 2 ஏக்கர் நிலத்த நான் சாகுபடி பண்றேன். ஒரு தடவை 3 மாசம் பயிறு, இன்னொரு தடவை 6 மாசம் பயிரை போடுறேன். அது மூலமா பணம் சம்பாதிக்கலாம் மாமா.
பெண்கள் விவசாயம் பண்றாங்கன்னு இதுவரைக்கும் நான் கேள்விப்பட்டதில்லம்மா. எனக்கு தெரிஞ்சு நாத்து நடுறது, அறுப்பு அறுக்கறது இத மட்டும் தான் செய்வாங்க. முழு விவசாயத்த பண்ணதாக இல்லையே.
எல்லாரும் அத பண்றாங்க இல்லையா மாமா? எல்லாருங்கிறதுல பாதி பெண்களும் அடக்கம் தானே. ஆண்கள் மட்டும் என்ன பண்றாங்க? பெண்கள் நட்ட நாத்துக்கு தண்ணி பாய்ச்சிட்டு இருக்காங்க. அந்த நாத்து எல்லாம் வளர்ந்ததுக்கு அப்புறமா டிராக்டரை கொண்டு அறுக்கறாங்க. அறுவடைக்கு அப்புறமா மூட்டை கட்டுறாங்க. அதுக்கு முன்னாடி ஏறால உழறாங்க. நான் அங்கிருந்தே ஆரம்பிக்கிறேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து குழந்தைங்களோட கிளம்புனா. Anamika கையில கோடாலி வச்சுக்கிட்டு 3 குழந்தைங்களோட நிலத்தை தோண்ட ஆரம்பிச்சான். குழந்தைங்க அம்மாவுக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சாங்க. 3 வாரம் கஷ்டப்பட்டு நிலத்தை உழுதுகிட்டு இருந்தா. அவளே தண்ணிய பாய்ச்சிக்கிட்டு இருந்தா. அவளே நிலத்தை பராமரிச்சா. 3 நாட்கள் கழிச்சு அவளே நாத்த கொண்டு வந்து நட்டா. இது எல்லாம் பண்றதுக்கு அவளுக்கு ஒரு மாசம் ஆச்சு. அவ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது மாமியார் அவளுக்கு சாப்பாடு கொண்டு வந்தாங்க. சாப்பிடவான்னு Anamika வ சாரதா கூப்பிட்டாங்க. Anamika வும் வந்தா. Anamika, நீ ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. ஏதாவது உதவி செய்யணும்னா அதுக்கு என் உடம்பு ஒத்துழைக்காதுன்னு உனக்கு தெரியும். என் உடம்பால உனக்கு பண்ண முடிஞ்ச ஒரே உதவி சாப்பாடு கொண்டு வர்றதுதான். கவலைப்படாதீங்க அத்த. நீங்க யாரு, உங்க மனசு என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். எல்லாம் நல்லா இருந்ததுன்னா எனக்கு நீங்க உதவி செய்யாம இருப்பீங்களா சொல்லுங்க? நீங்க எதை பத்தியும் யோசிக்காதீங்க. அக்கம் பக்கத்துல உள்ள எல்லா கண்ணும் இங்கதான் இருக்கு. ஆம்பளைங்க எங்களாலேயே முடியல, பொம்பளை Anamika செய்வாளா, என்னதான் செய்ய போறா அப்படின்னு பாத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனா நீ பாதி தூரம் கடந்துட்ட. இன்னும் பாதி தூரத்தை கடந்து உன்னால விவசாயம் பண்ண முடியாதுன்னு சொன்னவங்க வாய் அடைக்கணும். கண்டிப்பா அத்த அப்படின்னு Anamika சொன்னா. இப்படியே நாட்கள் போச்சு. பயிர்களுக்கு Anamika பூச்சி மருந்து அடிக்கிறது, சமயத்துக்கு தண்ணி பாய்ச்சறது, எல்லா வேலைகளையும் கண்ணும் கருத்துமா பாத்துக்கிட்டு வந்தா.
அவளால குழந்தைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. அவளோட புருஷன் குழந்தைங்களுக்கு கதை சொல்லிக்கிட்டு படிப்பு சொல்லிக் கொடுத்துக்கிட்டு நேரத்தை செலவிட்டான். கொஞ்ச நாட்கள் போச்சு. அறுவடை நாள் நெருங்குச்சு. அந்த நேரத்துல ஜோருன்னு மழை பெஞ்சுது. Anamika எழுந்து வந்து பார்த்து டென்ஷன் ஆனா. அதுக்குள்ள கட்டைய வச்சுக்கிட்டு ரமேஷ் அங்க வந்தான்.
Anamika, நீ ஒன்னும் கவலைப்படாத. மழை நின்னுடும். நான் கடவுள ரொம்ப வேண்டிக்கிட்டேன். ரொம்ப கஷ்டப்பட்டு என் மனைவி விவசாயம் பண்றா. அவ ஆசைய நிராசையாக்கிடாதீங்க அப்படின்னு வேண்டிக்கிட்டேன். மழை குறைஞ்சிரும். நீ கவலைப்படாத.
அப்படின்னு தைரியம் சொன்னான். கடவுளே, தயவு செஞ்சு மழையை நிறுத்துப்பா, கெஞ்சி கேக்குறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இருந்தா. அன்னைக்கு அப்படியே போச்சு. மழை யாருக்கும் அவ்வளவா நஷ்டத்தை ஏற்படுத்தல. Anamika அத பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டா. இப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. பயிர் நல்லாவே வளர்ந்திருந்தது. அந்த நேரத்துல தான் அந்த ஊரு தலைவர் சங்கர் சாரதா கிட்ட வந்தாரு.
அம்மா சாரதாம்மா, உங்க மருமக விவசாயம் பண்ணி நல்லா பயிர வளர்த்துட்டா. உண்மைய சொல்லணும்னா சுத்தி இருக்கிற எல்லா நிலங்கள விடவும் உங்க மருமகளோட நிலத்துல உள்ள பயிர் ரொம்பவே நல்லா வளர்ந்திருக்கிறதா சொல்றாங்க. தானியங்கள் கூட நல்லா வந்திருக்கு. Anamikaவ இதுக்காக நாம பாராட்டியே ஆகணும்.
உண்மைதான் சங்கர் ஐயா, Anamikaவ பாராட்டி தான் ஆகணும். இயற்கையான எருவால விவசாயம் பண்றா. ஒரே ஒரு தடவை மட்டும்தான் பூச்சிக்கொல்லி மருந்து அடிச்சா. எருவுக்காக சாணத்தை தான் பயன்படுத்துறா. அதான் நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லபடியா தான் பயிர வளர்த்துருக்கான்னு நினைக்கிறேன். அதனால மார்க்கெட் விலைய விட 2000 ரூபாய் உங்களுக்கு நான் அதிகமா தரேன். உங்ககிட்டயே பயிர்களை வாங்கிக்கிறேன். இதை யார்கிட்டயும் கொடுக்காதீங்க. Anamika கிட்ட சொல்லிடுங்க.
அதுக்கு அவங்களும் சரின்னு சொன்னாங்க. அதுக்குள்ள அங்க Anamika வந்துட்டா. நீங்க பேசுனதெல்லாம் நான் கேட்டுட்டு இருந்தேன். கண்டிப்பா நான் உங்களுக்கே தரேன் அப்படின்னு சொன்னா. பயிர அறுவடை செய்யற நாள் தன்னால வந்தது.
Anamika, கொஞ்சம் நீ பண்ண விவசாய பூமிய பார்க்கணும் போல இருக்கு. என்ன கூட்டிட்டு போய் காட்டுவியா?
கண்டிப்பா காட்டுறேங்க அப்படின்னு தன்னோட கணவனை கூட்டிட்டு போய் அங்க காட்டினா. குடும்பத்தோட அங்க போனாங்க. நிலம் இன்னும் கொஞ்சம் தூரத்துல இருந்ததால,
Anamika, இந்த சகதியில இந்த கட்டக்காலோட போக முடியாது. தூரத்துல நம்மளோட நிலம் தெரியுது. அது பார்த்துட்டேன், அது போதும் எனக்கு.
இவ்ளோ தூரம் வந்துட்டீங்க, நம்ம நிலத்த பாக்காம எப்படி நான் உங்கள அனுப்புவேன்? கொஞ்சம் இருங்க அப்படின்னு அவன இடுப்புல ஏத்திக்கிட்டு அவன் வேண்டான்னு சொன்னாலும் கேக்காம அந்த சேறுலயும் சகதியிலையும் நடந்து போனான். அத பார்த்து அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டான். Anamikaவோட உதவியோட அந்த குடும்பமே ஒன்னு சேர்ந்து பயிர அறுவடை பண்றதுக்கு தயாரானாங்க. மாமியார் கூட தன்னோட வியாதியெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு Anamika கூட வேலை செஞ்சாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு பயிரெடுத்தா. கொஞ்ச நாள்லயே அது நல்லா காஞ்சுது.
இன்னும் கொஞ்ச நாள்ல அதனோட கொள்முதல் நடந்தது. மத்த எல்லார்கிட்டயும் 60 மூட்டைகள்னு சொல்லும்போது Anamika கிட்ட மட்டும் 100 மூட்டைகள் கிடைச்சது. 40 மூட்டை வித்தியாசம் இருந்ததால ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கொஞ்சம் தானியங்களை அவங்க வச்சுக்கிட்டு பாக்கி எல்லாத்தையுமே சங்கரையா கிட்ட வித்தாங்க. நல்ல லாபம் கிடைச்சது. ஊர் மக்கள் எல்லாருமே Anamika செஞ்ச விவசாயத்தை பத்தியே தான் பேசிட்டு இருந்தாங்க.
Anamika எல்லார விட ரொம்ப தெளிவா யோசிச்சுட்டு இருக்கா. நம்மள மாதிரி இல்லாம கஷ்டப்பட்டு இயற்கையான உரத்துல விவசாயம் பண்ணா. அதனால அதிகமான லாபம் கிடைச்சிருக்கு. பொம்பளைங்க எப்பவும் புத்திசாலிங்க தான், சபாஷ்னு தான் சொல்லணும். Anamika மாதிரியே இனிமே நம்மளும் இயற்கையான வழியில விவசாயம் செஞ்சா லாபம் கிடைக்கும்.
அப்படின்னு ஊர் மக்கள் நினைச்சு அவள மாதிரியே இயற்கை உரத்துல விவசாயம் பண்ணணும்னு முடிவு பண்ணாங்க. அன்னையில இருந்து அந்த ஊரே செயற்கை உரத்தை பயன்படுத்தாம, எந்த கெமிக்கலும் பயன்படுத்தாம இயற்கையான உரத்துல விவசாயம் பண்ணி நிறைய மூட்டைகள் நெல்லு, பயிறு எல்லாத்தையும் எடுத்தாங்க. எல்லாருக்கும் Anamika விவசாயம் எப்படி பண்றதுன்னு சொல்லி கொடுத்தா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். சாரதாவோட குடும்பம் சிம்மாசனம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல இருந்து புறப்பட்டு சென்னையில செட்டில் ஆன குடும்பம். பையன் ரமேஷ் MNCல வேலை செஞ்சதால நிறைய பணம் கிடைச்சது. கூடவே சாரதாவும் சாரதாவோட புருஷனும் பட்டணத்திலேயே ஃபர்னிச்சர் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனாலும் அவங்களுக்கு ஒரே ஒரு கஷ்டம், பையனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. எத்தனையோ சம்பந்தங்கள் வந்தது. ஆனாலும் ரமேஷுக்கு ஒரு சம்பந்தம் கூட பிடிக்கல. ஆனா ஒரு நாள் அவனோட சொந்த கிராமத்துல இருந்து ஒரு சம்பந்தம் வந்தது. பொண்ணு போட்டோவை சாரதா பையனுக்கு காமிச்சாங்க. ரமேஷ் போட்டோவை பார்த்துட்டு,
பின்னாடியே டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கா? பொண்ணு நல்லாதான் இருக்கா. பேரு Anamika, வயசு 23, ஊரு சிம்மாசனம், படிப்பு மட்டும் 5வது தான் படிச்சிருக்காளா? எல்லாம் ஓகே தான், கொஞ்சம் படிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
அத கேட்ட உடனேயே சாரதாவும் பிரசாதும், என்னது சிம்மாசன கிராமத்துல இருந்தா அப்படின்னு போட்டோவை குடுன்னு சொன்னாங்க. அவளோட போட்டோவை வாங்கி பார்த்தாங்க.
இந்த பொண்ணு பார்த்தா பாலமுருகனோட பொண்ணு மாதிரி இருக்கே.
எந்த பாலமுருகன்க?
அதாம்மா, என் சின்னம்மா பொண்ணு பார்வதிய கல்யாணம் பண்ணிக்கிட்டானே அந்த பைய. அந்த காலத்துல ஒரு சண்டை நடந்தது. அன்னையில இருந்து நம்ம குடும்பத்துக்கிட்ட இவங்க சரிவர பேசாம இருந்தாங்க. நம்மள பத்தி தெரிஞ்சும் நமக்கு இந்த போட்டோவை அனுப்பியிருக்காங்கன்னா நம்ம கிட்ட சம்பந்தம் வச்சுக்கணும்னு பிரியப்படுறாங்கன்னு நினைக்கிறேன்.
உண்மைதாங்க. அப்புறம் எதுக்கு தாமதம், வாங்க இப்பவே கிராமத்துக்கு போலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் கிராமத்துக்கு கிளம்புனாங்க.
கொஞ்சம் பொறுமையா இருக்கீங்களா? இந்த பொண்ண பத்தி எந்த விஷயத்தையும் நான் இன்னும் உங்களுக்கு சொல்லலையே.
உனக்கு புடிச்சிருந்தாலும் புடிக்கலனாலும் இந்த பொண்ணு தான் உன் பொண்டாட்டி, அதுதான் முடிவு. நாளைக்கே நீ சிம்மாசனத்துக்கு கிளம்பி வர்ற, அவ்ளோதான் அப்படின்னு சொன்னதுனால வேற வழி இல்லாம அவனும் சரின்னு ஒத்துக்கிட்டான். மறுநாள் காலையில கார்ல சிம்மாசனத்துக்கு எல்லாரும் கிளம்பி போனாங்க.
நேரா அவங்க எல்லாரும் அனாமிகாவோட வீடு எங்க இருக்குன்னு தெரிஞ்சு அங்க போயிட்டாங்க. அனாமிகாவோட அப்பா பாலமுருகன், அம்மா பார்வதி வந்தவங்கள மரியாதையோட வரவேற்றாங்க.
அப்ப நடந்த எதையும் மனசுல வச்சுக்காம வீட்டுக்கு வந்ததுக்கு உங்களுக்கு நன்றி. அன்னைக்கு நடந்த சண்டைக்கு காரணம் நான் தான். அந்த குணத்த எல்லாம் மாத்திக்கிட்டு நல்லபடியா சம்பாதிச்சேன். குடும்பம் குட்டியோட சந்தோஷமா இருக்கேன். உன் வீட்ட பார்த்தாலே நல்லா தெரியுது, நீ நல்லா தான் இருக்கங்கறது. எது எப்படி இருந்தாலும் குடும்பத்த சந்தோஷமா பாத்துக்கறியே, அது போதும் நமக்கு.
அண்ணா, அனாமிகாக்கு கல்யாணம் முடிச்ச கையோட ரெண்டாவது பொண்ணு அர்ச்சனாக்கும் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறோம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் சொல்லுங்க.
முதல்ல Anamika கதைய பாப்போம். எல்லாத்துலயும் அவசரம்.
இதுல என்ன தப்பு இருக்கு? அவங்கவங்க அவசரம் அவங்கவங்களுக்கு தான் தெரியும். அத வச்சு ஏன் அண்ணிய திட்டிக்கிட்டு இருக்கீங்க? சரி இருக்கட்டும், அனாமிகாவை கூப்பிடுறீங்களா? பார்வதி சரின்னு சொல்லி உள்ள போய் அனாமிகாவை கூட்டிக்கிட்டு வந்தாங்க. அனாமிகாவோட அர்ச்சனாவும் வெளியில வந்தா. உண்மைய சொல்லப் போனா ரமேஷுக்கு அனாமிகாவை விட அர்ச்சனாவை தான் ரொம்ப பிடிச்சிருந்தது.
அர்ச்சனாவை பத்தி சொன்னீங்கல்ல, என்ன படிச்சிருக்கா?
பாலமுருகனும் பார்வதியும் கொஞ்சம் சர்ப்ரைசிங்கா பார்த்தாங்க. ஆனா அர்ச்சனா மட்டும் தைரியமா, எம்எஸ்சி மேக்ஸ் படிச்சிருக்கேன், ஜாப் ட்ரையல்ஸ்ல இருக்கேன் மாமா.
உங்க சின்ன பொண்ண படிக்க வச்சுட்டு பெரிய பொண்ண ஏன் படிக்க வைக்காம போயிட்டீங்க? பெரியவளுக்கு படிப்பு அவ்வளவா புடிக்காதுப்பா. நான் பிசினஸ்ல மூழ்கிட்டதுனால கண்டுக்கல. இவளும் பெருசா படிக்கல. 12வது வரைக்கும் தான் படிச்சிருக்கா. என்னது, பயோடேட்டாவுல வெறும் 5வது தான்னு போட்டிருந்துச்சே. அதுல தப்பா போட்டிருக்குப்பா தம்பி.
அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் ரொம்ப நேரம் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. குடும்பத்துல உள்ள எல்லாருக்கும் கல்யாணம் பிடிச்சிருந்தது. ஆனா ரமேஷுக்கு மட்டும் அர்ச்சனாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. அபிப்பிராயத்தை கேக்கும்போது அவங்க முன்னாடி இத வெளிப்படையா ஒத்துக்க வேண்டான்னு வீட்டுக்கு போய் ஃபோன்ல சொல்லலாம்னு நினைச்சான். எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா ரமேஷ் கிட்ட அவங்க அம்மா, மனசுல உள்ள விஷயத்த சட்டு புட்டுன்னு சொல்லிடுடா, நாளை கடத்தாத.
நான் அனாமிகாவை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். பண்ணா அர்ச்சனாவை தான் பண்ணுவேன். அதுக்கு இஷ்டமானா பேசுங்க, இல்லைன்னா இதை விட்டுடுங்க.
அக்காவை பொண்ணு பார்க்க போய் தங்கச்சிய கல்யாணம் பண்றேன்ற, இத யார்கிட்டயாச்சும் சொன்னா சிரிப்பாங்க தெரியுமா?
எனக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்கள தான் கட்டிப்பேன். என் முடிவுல உங்களுக்கு இஷ்டம் இருக்கா இல்லையா?
அப்ப அவனோட அப்பா ரமேஷ் கிட்ட பேசி எடுத்து சொன்னாரு. அதுக்கு ரமேஷ் சரின்னு சொல்லி அனாமிகாவையே கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டான். கொஞ்ச நாள்லயே அனாமிகாவுக்கும் ரமேஷுக்கும் கல்யாணமாச்சு. Anamika தன்னோட மாமியார் வீட்டுக்கு வந்தா. Anamika வந்த நாள்ல இருந்து ரொம்ப சோகமாவே இருந்தா. இந்த பட்டணத்துல அவளுக்கு எல்லாம் புதுசா இருந்துச்சு.
ஒரு நாள் Anamika, அத்த, இங்க துளசி மாடம் இல்ல, கோலம் போட சரியான இடமும் இல்ல. நமக்குன்னு சொந்த வீடு இருந்தா நல்லா இருக்கும்ல அத்த? அபார்ட்மெண்ட்ல வீடு வாங்கி பெரிய தப்பு பண்ணிட்டீங்க. அத கேட்டதும் ரமேஷ் கோபமா வெளியில வந்தான்.
கிராமத்து கழுதைய கொண்டு வந்து பட்டணத்துல வச்சா இப்படி தான் பேசுவா. இதுக்கு தான் இந்த கல்யாணம் எனக்கு வேண்டான்னு சொன்னேன்.
அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ரூம்குள்ள போயிட்டான். அத கேட்டதும் Anamika ரொம்ப கவலைப்பட்டு மாமியார் கிட்ட சொன்னா. என்ன அத்த இது? உங்க புள்ள இப்படி பேசிட்டு போறாரு. அவருக்கு என்ன கல்யாணத்துக்கு முன்னாடி பிடிக்கலையா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. அவன் என்னமோ உன்னை அழ வைக்கிறதுக்கு சொல்லிட்டு போறான். அவன் பேச்செல்லாம் காதுல வாங்கிக்காத, வேலைய பாரு அப்படின்னு சொன்னதும் Anamika அதை விட்டுட்டு வீட்டுக்குள்ள போய் வேலைய பார்த்தா. சமைக்க போறதுக்கு முன்னாடி வந்து, அத்த, எங்க வீட்ல நான் தான் சமையல்லாம் செய்வேன். ஆனா எங்க வீட்ல விறகு அடுப்புல தான் சமைப்பேன். விறகடுப்புல செஞ்சா ருசி ரொம்ப நல்லா இருக்கும். இங்க அதெல்லாம் பண்ண முடியாதுமா. விறகடுப்புலாம் இங்க கிடைக்கவே கிடைக்காது. ருசிங்கிறது நம்ம கை பக்குவத்துல தான் இருக்கு. Anamika சரின்னு சொல்லிட்டு அங்கேயே சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சா. Anamika அந்த ஊர்ல கிராமத்து பொண்ணு மாதிரி புடவைய கட்டிக்கிட்டு, கொண்டைய போட்டுக்கிட்டு, கனகாம்பரம் பூவை வச்சுக்கிட்டு ரோட்ல நடந்தா எல்லாரும் அவளையே பார்த்தாங்க. அத பார்த்த ரமேஷ் மட்டும்,
Anamika, தயவு செஞ்சு வெளியில வரவே வராத. உன்னால எல்லாரும் என்ன பார்த்து சிரிக்கறாங்க. உன்னை என் பொண்டாட்டின்னு வெளியில சொல்றதுக்கே எனக்கு வெக்கமா இருக்கு.
அப்படின்னு வாய்க்கு வந்ததை சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டான். பாவம் Anamika அழுதுகிட்டே மாமியார் கிட்ட அதை சொன்னா. மாமியாரும் அவ சொன்ன எல்லாத்தையும் கேட்டாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. பேருக்கு கிராமத்து பொண்ணா இருந்தாலும் ரமேஷோட ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தவங்க யாரையும் சாப்பிட வைக்காம நல்லபடியா பேசி வழி அனுப்பாம விடமாட்டா Anamika. இதெல்லாம் ரமேஷ சமாதானப்படுத்துச்சு. வந்தவங்க எல்லாரும் கூட Anamika வை பாராட்டுனதுனால ரமேஷோட மனசும் மாற ஆரம்பிச்சுது. கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறமா ரமேஷ் தன்னோட மனச மாத்திக்கிட்டு Anamika வோட ரொம்ப அன்பா பேச ஆரம்பிச்சான். கணவன் மனைவிங்கிற பந்தம் அவங்களுக்குள்ள உருவாச்சு.
Anamika, உன்ன நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்டி. நீ கிராமத்துல எப்படி இருந்தியோ அதே மாதிரியே இங்கேயும் நீ இருக்கலாம். உனக்காக நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும் பிரத்யேகமா ஒரு வீட வாங்கலாம்னு நினைக்கிறேன். நீ என்ன சொல்ற?
அத கேட்டதும் Anamika சந்தோஷப்பட்டா. ரமேஷ் ஒரு தனி வீட வாங்கினான். அந்த இடத்துல Anamika பூக்கோலம் போட்டு பூந்தோட்டங்களை அமைச்சு சாணி மொழுகி விறகடுப்புல சமைக்க ஆரம்பிச்சா. அக்கம் பக்கத்துல இருந்தவங்க இது எல்லாத்தையும் வினோதமா பார்த்தாங்க. இத பத்தி Anamika கிட்டயும் ரமேஷ் கிட்டயும் அப்பப்ப வந்து பேசுவாங்க. அதுக்கப்புறமா Anamika மாதிரியே அவங்க அவங்க வீட்லயும் கோலம் போட ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறமா அர்ச்சனாக்கு பட்டணத்துல வேலை கிடைச்சது. அவ Anamika வோட தங்கனா. கொஞ்ச நாள் அங்கேயே இருந்து அவளுக்கு அங்க வேலை கிடைச்சதும் வேலையும் பார்த்துட்டு இருந்தா. கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறமா அவளுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்க. ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சதுனால அவளும் தனியா போயிட்டா. அதுக்கப்புறம் அவ அங்கேயே இருக்க ஆரம்பிச்சா. அவ அங்க இருக்க இருக்க அவளோட வேஷம், பேச்சு, நடவடிக்கை எல்லாம் மாறிடுச்சு. இப்படியே நாட்கள் போச்சு. கொஞ்ச நாட்கள் போனதுக்கு அப்புறம் Anamika அர்ச்சனாவ வீட்டுக்கு கூப்பிட்டா.
அப்போ அர்ச்சனா வீட்டுக்கு வந்தா. குட்டி குட்டியா Dress போட்டுக்கிட்டு வீட்டுக்கு வந்ததும் அர்ச்சனாவை பார்த்து Anamika வீட்ல இருந்த எல்லாரும் முகம் சுழிச்சாங்க. என்ன Dress போட்டுக்கிட்டு வந்திருக்கடி? அக்கா, நம்ம பட்டணத்துல இருக்கோம். இங்க எல்லாரும் இப்படிதானே Dress போடுறாங்க. என்ன மட்டும் வித்தியாசமா பாக்குற? நம்ம கிராமத்து பொண்ணுங்க மாதிரி இருக்க கூடாதுக்கா. இவங்க யாரும் மதிக்க மாட்டாங்க.
அர்ச்சனா, மதிப்புங்கிறது நம்ம ஆடையிலயும் பாதி இருக்கு. இந்த உடை தப்புன்னு நான் ஒன்னும் சொல்லல. ஆனா இடத்துக்கு தகுந்த மாதிரி உடை அணியணும்னு சொல்றேன். நீ பார்ட்டிக்கு போனா இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கோ. ஃபேமிலிய பார்க்க போகும்போது இப்படி வராத.
அத கேட்டதும் அர்ச்சனா கோபப்பட்டு அந்த இடத்த விட்டு வெளிய போயிட்டான். Anamika கூப்பிட கூப்பிட அவ மதிக்காம போயிட்டான். அப்ப ரமேஷ் தன்னோட மனசுல,
அன்னிக்கு நான் அர்ச்சனாவ தான் கல்யாணம் பண்ணலான்னு இருந்தேன். நல்ல வேளை அம்மா அப்பா பேச்ச கேட்டு Anamika வை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஒருவேளை கல்யாணம் மட்டும் பண்ணிருந்தேனா என்ன ஆட்டி படைச்சிருப்பா. இவ யாரையும் மதிக்கவே மாட்றா.
அப்படின்னு மனசுக்குள்ளாரையே நினைச்சான். சாரதாவும் பிரசாதும் கூட அப்படி நினைச்சாங்க. கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறமா அர்ச்சனாக்கும் கல்யாணமாச்சு. அதே பட்டணத்துல ஒருத்தனோட கல்யாணம் பண்ணிக்கிட்டு எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா. ஆனா Anamika வும் ரமேஷும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.